அதிக கடன் இருக்கிறவங்க எப்படி கடனை சீக்கிரமாக அடைக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மாதிரி தெரியாது. நகை க நகையை வந்து அடகு வச்சிருக்கோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கட்டி திருப்பணுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க, எங்க நகையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடலாம், கையில எவ்வளவு அமௌண்ட் கிடைக்குதோ நீங்க கொடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கடன் இருப்பவங்க எப்படி சேமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறேன். ஸோ இது எதுக்காக மெயினா நான் எடுத்தேன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, கடன் இருக்கு பட் நான் சேவ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்புறம் வந்து நான் கோல்டு சீட் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ வந்து நான் வந்து கோல்டு சீட்டை வந்து ஜனவரியில எனக்கு முடியுது, அதை வந்து நான் கண்டினியூ பண்ணலாமா, இல்லை வந்து எனக்கு கடன் இருக்கு, கோல்டுல வந்து நகையை வந்து நான் அடகு வச்சிருக்கேன், அறுபத்தெட்டாயிரத்துக்கு ஒன்று வச்சிருக்கேன், எழுபத்தெட்டாயிரத்துக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் நகையை திருப்பலாமா இல்லை திருப்பி நான் கோல்டு சீட்டே போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ இதனால எனக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க, மன உளைச்சலா இருக்கு அப்படின்னு. ஸோ நான் வந்து சில விஷயங்கள் வந்து இதுல நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது பாக்குறவங்களுக்கு அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஸ்கிரீன்ஷாட்ல உங்களுக்கு அட்டாச் பண்றேன். ஸோ நீங்களும் பாருங்க, உங்களோட ஐடியாவையும் அவங்களுக்கு கீழே கமெண்ட்ல கொடுங்க. ஸோ கண்டிப்பா கண்டிப்பா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அவங்க அவ்வளோ ஃபீல் பண்ணி அந்த மெசேஜ் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு நான் சொல்ற டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு என்னென்னு பாத்துடலாம் வரிசையா. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, உங்க ஹஸ்பண்ட் கடனை ஃபேஸ் பண்ணட்டும், நீங்க ஹெல்ப் பண்ணாதீங்கன்னு போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நான் ஃபாலோ பண்ற விஷயம் தான். ஸோ அதனால தான் நான் இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்டா எடுத்திருக்கேன். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நீங்க கூட கேட்பீங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க அப்படின்னு. பட் ஹெல்ப் பண்ணாதீங்கன்னா பண்ணவே பண்ணாதீங்கன்னு நான் சொல்லல. கடன் வாங்கியிருக்கீங்க தெரியுது. ஸோ அந்த கடனை வந்து அவங்க எப்படியெல்லாம் அடைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அவங்களால முடியாத பட்சத்துக்கு நீங்க ஏதாச்சும் சேவ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கொடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கடனும் வந்து அவங்க வாங்கியிருக்காங்கன்னா கடைசி நிமிஷம் வரையும் போராடி கட்ட முடியும். கட்ட முடியுங்கிறனால தானே கடனே வாங்குறாங்க. முடியலன்னா வாங்க முடியுமா? சும்மா சும்மா கடனை வாங்கி வச்சா கடன் சும்மா விடுவானா? சோ எல்லாருக்குமே தெரியும் இப்ப கடன் வாங்கினா எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வருது, என்னென்ன நிலைமைக்கெல்லாம் போறோம் அப்படிங்கிறது தெரியும். அப்படிங்கிறப்ப அவங்கள கஷ்டப்பட்டு கடனை கட்ட வைங்க. கடன் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க கேர்ள்ஸ் தான் வந்து நம்ம தான் வந்து ஃபோர்ஸ் பண்ணணும் அவங்க கிட்ட, அப்பா கடன் இருக்கு, சிக்கனமா இரு, குடிக்காதீங்க, ஆடம்பரம் பண்ணாதீங்க, அந்த இதை வாங்காதீங்க, இதை வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க நினைப்பாங்க நம்மள டார்ச்சரா நினைப்பாங்க. பட் அந்த அந்த கடனை கட்டி முடிச்சோம்னா அந்த டைமிங்ல நீங்க சொல்லுங்க, அப்பா நான் அவ்வளவு தூரம் உன்னை வந்து டார்ச்சர் பண்ணனாலதான் நீ இந்த கடனை சீக்கிரமா கட்டியிருக்க, சோ நீ வந்து அந்த மாதிரி நினைக்காத, அப்படியே நான் உங்ககிட்ட திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம கடன் அடைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சில பேர் வந்துட்டு ரொம்ப கூச்சப்பட்டுக்கிட்டு இதை போய் சொன்னா நமக்கும் அவருக்கும் சண்டை வருது, சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் அது பண்ணவே பண்ணாதீங்க. கடன் இருக்குன்னா அவங்க கிட்ட சண்டை போட்டுனாலும் மல்லு கட்டினாலும் உங்களுக்கான காசை வாங்கி கடனை கட்ட பாத்துருங்க. உன்னால கட்ட முடியலையா, நீ என்கிட்ட கடன் காசை கொடு, நான் வந்து கட்டி கட்டி கடன் அடைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பொறுப்பை கூட எடுத்து நீங்க பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அவங்கள பண்ண விட்டீங்கன்னா சில பேர் வந்து அதை பெர்ஃபெக்டா பண்ணிடுவாங்க, பண்ணி கடனை அடைச்சிருவாங்க. பட் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடனை அடைக்காம கடனை அடைக்கிறேன் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில வந்து அந்த காசை வந்து வெட்டி செலவு பண்ணிடுவாங்க. ஸோ ஆடம்பரமாவோ வெளியில வேற பக்கமாவோ இல்ல குடிக்கிறதுக்கோ அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கு எனிவே எதுக்கும் வந்து செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்பி நீங்க கடனை வந்து அடைக்கிறதுக்கு வந்து காசு கொடுக்காதீங்க. ஹஸ்பண்டே சேலரி வாங்கி உங்க கையில கொடுத்தாலுமே அவங்கள நம்பி கடன் அடைக்க கொடுக்காதீங்க. நீங்க வந்து அந்த பொறுப்பை எடுத்து நீங்க பண்ணீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே, இங்கே வந்து இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து சீக்கிரம் அடைச்சிடலாம், சின்ன கடனா இருக்கு, இதை டக்குன்னு அடைச்சிட்டோம்னா இவங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஸோ இது பெருசா இருக்கு, இந்த பெரிய அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா கட்டுவோம், சின்ன அமௌண்ட் தானே, இதை ஃபர்ஸ்ட் அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ கடனை அடைக்கணும்னா நீங்க தாங்க பிளான் பண்ணணும். இல்ல எனக்கு வந்து வரவு செலவு எதுவுமே தெரியாதுன்னா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஞாபகம் படுத்துங்க, அடிக்கடி சொல்லுங்க, அப்பா இவ்வளவு கடன் இருக்கு, நீ எப்பதான் அடைப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. இல்லைங்க, கடன் விஷயத்துல நீங்க சண்டை போடுறதுக்கு வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்க சண்டை போடலைன்னா உங்க வீட்டு வாசல்லாம் அடுத்தவங்க வந்து சண்டை போடுவாங்க, உங்களோட நகை ஏலம் போயிடும், நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பொருள் வேஸ்டா போயிடும். ஸோ அதனால நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் சண்டை போடுறதுனால தப்பே கிடையாது. நான் அதை தான் நான் பண்ணுவேன். நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவேன், இந்த மாசம் வட்டி காசு நான் கட்டணும், நகைக்கு இந்த மாசம் நான் கட்டியாகணும், அதனாலதான் நான் நகையை அடகு வச்சு நான் நகை சீட்டு போட்டேன். ஸோ நீங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்றனாலதான் போட்டேன். என்கிட்ட காசு கிடையாது, என்னோட இன்கம் நீங்க கேட்காதீங்க, நான் தரவே மாட்டேன், நீங்க தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதுக்கு கண்டிப்பா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட சண்டை நடக்கும். அப்படி சண்டை நடக்கும் போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க குழந்தைய வந்து பக்கத்துல வச்சுட்டு சண்டை போடாதீங்க. நான் மேக்சிமம் சண்டை போடுற டைமிங் பாத்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு இப்படி முடிச்சுட்டு நைட் டைம் தான் எங்களுக்கு சண்டையே ஆரம்பிக்கும். பிள்ளைகளை தூங்க வச்சுட்டு தான் நான் கேட்கவே ஆரம்பிப்பேன். கடனை பத்தி பேசுறதா இருக்கட்டும், காசை பத்தி பேசுறதா இருக்கட்டும், பாப்பாங்களாம் தூங்குனதுக்கு அப்புறம் தான் நான் அதை ஸ்டார்ட் பண்ணவே செய்வேன். ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நீங்களும் கடனை பத்தியோ காசை பத்தியோ பேச போறீங்க, இதை பேசினாலே நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை வரும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த டைமிங் பார்த்து பேசுங்க. பிள்ளைங்க முன்னாடி சண்டை போட்டு அவங்க ஒரு பேர்ட் வேர்ட் சொல்லுவாங்க, தேவையில்லாத வார்த்தைகள் வரும், அதை பிள்ளைய கத்துக்கிறங்க, அப்பா என்ன இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அதனால அதையும் நீங்க தவிர்க்கிறதுக்கு பாருங்க. ஸோ நீங்க ஹெல்ப் பண்ணாதீங்க. மெயினா நான் சொல்ற விஷயம், உங்ககிட்ட அமௌண்ட் இருந்துச்சுன்னா தயவு செய்து கொடுக்காதீங்க. என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு வாலண்டரியா கொடுக்காதீங்க. அவங்களால முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி போராடி கட்டட்டும். ஸோ அதுக்கு நீங்க விட்டுருங்க. அவங்களுக்கு தான் நீங்க வச்சு கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்களா இண்டிபெண்டா நீங்க வச்சிருக்கீங்கன்னா ஸோ அதை நீங்க தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும். இல்ல என் ஹஸ்பண்ட் தான் வச்சிருக்காரு, அவரு தான் கடனை வச்சிருக்காரு, அவன் தான் கடன் வாங்கியிருக்காரு, என்னோட நகை வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னா அவர் ஃபேஸ் பண்ணட்டும், அவரை ஃபேஸ் பண்ண விடுங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க போய் நிக்காதீங்க நான் நான் சொல்லிட்டு பாசத்துல அந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு சேவ் பண்ணவே முடியாது. ஸோ நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, அவங்க கடனை ஃபேஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்களால முடியல அப்படின்னா அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு பாத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, உங்க கணவர் கடன் வாங்கினார், எதுக்கு வாங்கியிருக்காரு, என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவர் கடன் வாங்கியிருக்காரு, இங்க பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னார்னா அதுக்கு எதுக்கு வாங்கியிருக்கீங்க, என்ன பர்பஸ்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அவர் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சரிப்பா அவ கடன் வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து அதை கேட்க கூட மாட்டாங்க. ஏன்னா அவர் சொல்லிடுவாரு, நான் கடன் வாங்கியிருக்கேன் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கட்ட முடியாதப்பதான் நம்ம கிட்ட கேட்பாங்க, இங்க கடன் வாங்கிட்டேன் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்வாங்க. சோ அந்த டைமிங்ல வந்து நீங்க கேள்வி கேட்கறத அதுக்கு முன்னாடியே வந்து சண்டை வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கேள்வி கேளுங்க. இந்த கடன் எதுக்காக வாங்குனீங்க, என்ன பர்பஸ்க்காக வாங்குனீங்க அப்படின்னு கேளுங்க. சோ ஓகே, நல்ல விஷயத்துக்கு தான் வாங்கியிருக்காங்க, நமக்காக தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு சப்போர்ட்டா பேசுங்க. காசு இருந்தா கொடுக்காதீங்க, அதுக்கு சப்போர்ட்டா பேசுங்க. சரி ஓகேங்க, நீங்க வீட்டுக்காக தானே வாங்கியிருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா கட்டிடுங்க, உங்களால முடியும் உங்களால முடியும் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லுங்க. உங்ககிட்ட கேஷ் இருந்தாச்சோ உங்களோட சேவிங்ஸ் இருந்தாலும் அப்போதைக்கு கொடுக்காதீங்க. அவர்கிட்ட சொல்லுங்க, உங்களால முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி கட்டிடுங்க, அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுங்க. அந்த மாதிரி நம்பிக்கை கொடுத்து கட்ட வைங்க. இன்னொரு டைம் நீ கடன் நீங்க கடன் வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆடம்பரத்துக்காக நீங்க வாங்கவே வாங்காதீங்க. அப்படியே சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபுக்கு அந்த கிஃப்ட் பண்ணணும், நம்ம ஒய்ஃபுக்கு வந்து வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்கணும், ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கடன் வாங்குவாங்க, இஎம்ஐல வாங்குவாங்க. பட் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு கட்ட முடியாம போயிடும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்க. கடன் இருக்கும்போது ஆடம்பர பொருள் வாங்காதீங்க, ஆடம்பரத்துக்கு கடன் வாங்காதீங்க. என்ன பர்பஸ் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க கடன் வாங்குனீங்கன்னா நல்ல விஷயமா இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்க கடன் வாங்க போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்க ஜுவல்ஸ் ஏதாச்சும் உங்ககிட்ட இருக்குன்னா அதை வச்சு நீங்களா ரெடி பண்ண பாருங்க. என்கிட்ட எதுவுமே இல்ல, கடைசியா நான் கடன் வாங்கணும், என்கிட்ட எந்த நகையும் இல்ல, வெளில கடன் வாங்கி தான் நான் இந்த இதை பண்ணி ஆகணும் அப்படின்னா நீங்க கடன் வாங்குங்க. பட் அதை விட்டுட்டு வந்துட்டு நீங்க உங்ககிட்ட நகை இருக்கும்போது நீங்க அடுத்தவங்ககிட்ட போய் வட்டிக்கு வாங்கும்போது, அவன் வெளியில போய் நீங்க வட்டிக்கு வாங்கும்போது கண்டிப்பா வந்து மூணு பைசா வட்டி அப்படின்னா இப்ப த்ரீ பர்சன்டேஜ்னா மாசத்துக்கு பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வரும் ஒரு லட்சத்துக்கு. சோ இதுவே நீங்க அந்த ஒரு லட்சத்தை போயிட்டு நகையை அடகு வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாசம் மாசம் எழுநூத்தம்பது ரூபா எண்ணூறு ரூபாய் அவ்வளவுதான் வரும் வட்டியே. சோ உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும், நம்ம எங்க லாக் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிடும். சோ வெளியில வாங்குற கடனை அவாய்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு ரெடி பண்றதுக்கு பாருங்க. சோ அந்த மாதிரி கடன் வாங்கி அந்த மாதிரி கடன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டவும் ஈஸியா இருக்கும், உங்களோட ஜுவல்ஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அமௌண்ட் கட்டி வைக்கவும் ஈஸியா இருக்கும். அந்த சேம் பாயிண்ட், உங்களுக்கு தெரியாம கடன் வாங்கினாங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்ணவே பண்ணாதீங்க. எதுக்கு வாங்குனீங்க, என்ன வாங்குனீங்க, ஓகே நான் சொன்ன மாதிரி இந்த பர்பஸ்க்கு வாங்கிட்டாங்க அப்படின்னா நீங்க அக்செப்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாம நல்ல விஷயத்துக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னா நீங்க அக்செப்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியாம பேர்டா வேற எதுக்கும் வாங்கிட்டாங்கன்னா, பேட் மீன்ஸ் நிறைய இருக்கு. சோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வாங்கிட்டு லாக் ஆயிட்டாங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்ணாத விடாதீங்க. அவங்களுக்கு வந்து அந்த அதுக்கான தண்டனை மாதிரி அவங்க இப்படி பண்ணிட்டோமேன்ற அளவு ஃபீல் பண்ணி தவிச்சு ரொம்ப கஷ்டப்படும் போது நீங்க போயிட்டு உங்ககிட்ட சேவிங்ஸ் ஏதாச்சும் அமௌண்ட் இருந்துச்சுன்னா கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு வார்ன் பண்ணிருங்க. இதே இது நெக்ஸ்ட் டைம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன், உங்க இஷ்டம் போல நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் எதுக்குமே சப்போர்ட்டா நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்ட்ரிக்டா பேசிருங்க. சோ நான் காசு விஷயத்துல நான் அப்படிதான் இருப்பேன். நம்ம வீட்டுல அந்த மாதிரி நடந்தது இல்ல, பட் என் தம்பிக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. என் தம்பி ஒய்ஃப் கிட்ட நான் அதை தான் சொல்லுவேன். அந்த பிள்ளை இருக்கிற நகையெல்லாம் போட்டு வந்து அவனுக்கு அவனுக்கு அவனுக்குன்னு கொடுத்துட்டு அவன் வந்து வாங்கி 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 தண்ணி அடிக்க, இல்லைன்னா நாங்க காசு கொடுக்கலன்னா கொண்டு போய் குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடப்பான். ஸோ ஏதாச்சும் ஒன்று சம்திங் பண்ணிட்டு இருப்பான் அவன். அவனுக்குனாலதான் என் காசே காசு எங்க அம்மா காசே அழிஞ்சது அவனாலதான். அவனும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு செய்யறதை விட அடுத்தவங்களுக்கு தான் செய்யணும்னு நினைப்பான். குடும்பத்துக்கு செய்யவே மாட்டான், பத்து பைசா செய்ய மாட்டான். பட் அடுத்தவங்களுக்கு செய்யணும்னு நினைப்பான். அடுத்தவங்க மீன்ஸ் அவனோட செட்டு சேர்ந்து குடிக்கணும், நாலாயிரம் ரூபாய் இருக்கா நாலாயிரம் ரூபாய் கொண்டு போய் குடிச்சிட்டு வரணும்னு தான் நினைப்பான். அந்த நாலாயிரம் ரூபாய் இருக்கிற இடத்துல ஒரு நூறு ரூபாய் கூட வீட்டுல இருக்காம இருக்கும். சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல நடக்குது. ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அவனுக்கு சம்பளம், ஆனா வீட்டுக்கு வர்றது பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இப்படிதான் கொடுப்பான். அந்த எண்ணூறு ரூபாய்க்கு அவன் குடிக்க மாட்டான். அந்த எண்ணூறு ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் குடிக்க வாங்கி கொடுப்பான்.
ஸோ வீட்டுல வந்து அவன் பெத்த பிள்ளைக்கு வந்து காசு இருக்காம இருக்கும் பால் வாங்குறது கூட. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நான் பார்த்திருக்கேன், ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பாக்குறதுனால நான் சொல்றேன், நீங்க ஸ்ட்ரிக்டா இருங்க. ஸ்ட்ரிக்டா இருந்தீங்க ஆரம்பத்திலேயே கல்யாணம் முடிச்ச புதுசுல இருந்தே நீங்க அப்படியே உங்க கைக்குள்ள உங்க ஹஸ்பண்டை கொண்டு வந்தா மட்டும்தாங்க இதுக்கு நடக்கும். இல்லைன்னா நீங்க தலைகீழா நின்னாலும் அது வந்து மாத்தவே முடியாது. ஏன்னா அந்த ஒரு கட்டத்துக்கு மேல அது மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒய்ஃப்டே இப்படி பேசினா காரியம் சாதிக்கலாம் அப்படிங்கறத அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். என்னதான் நீங்க ஃபோர்ஸ் பண்ணாலும் அவங்க மாறவே மாட்டாங்க. ஸோ ஆரம்பத்துல இருந்து நீங்க கிறுக்குப்பிடி மாதிரி பிடிச்சிடணும், ஸ்ட்ரிக்டா பிடிச்சு கொண்டு வந்துடணும். அதுக்காக வந்து பாசம் இருக்கிற இடத்துல இருக்கணும், கஷ்டம் வரப்போ நீங்க வந்து சொல்லி வந்து ஆறுதல் சொல்லணும். அது வந்து என்ன பர்பஸ்க்குன்னு மட்டும்தான் யோசிக்கணும். ஸோ வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு போனாங்கன்னா அதுல ஸ்ட்ரிக்டா இருங்க. அது தேவையில்லை தேவையில்லைன்னு நான் சொல்ற பாயிண்ட்ஸ் வந்து ட்ரிங்க்ஸ் தான் மேபி அதிகமா சொல்றேன். ஸோ அதனாலதான் வந்து குடும்ப சீரழிஞ்சிட்டு இருக்கு நிறைய பேர் வீட்டுல. அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அவங்க குடிக்கிறது மட்டும் இல்லாம சுத்தி உள்ளவங்களுக்கும் குடிக்க வாங்கி கொடுத்து அந்த தண்ட காசையும் பண்ணி குடிச்சிட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆகி அதுக்கான அதை செலவு பண்ணி ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கூட ரீசெண்டா என் தம்பி வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு ஒரு கார் மேல மோதி அந்த காருக்கு நாங்க தண்டம் கட்டி திருப்பி அவன் கால் உடஞ்சு அவனுக்கு ஹாஸ்பிட்டல் வச்சு ஆஹ் ட்ரீட்மெண்ட் சிக்ஸ் மந்த் அவன் வேலைக்கு போல, வீட்டுக்குள்ள வச்சு எங்க அம்மா யூரின் போறது கூட அவங்க தான் பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அவன் காலில் வந்து ராடு வச்சு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒன் இயர் டூ இயர் கழிச்சு அதுக்கப்புறம் அவனை வந்து நாங்க ஃபாரின் அனுப்பணும். இப்ப ஃபாரின் போயுமே அப்பப்ப அவன் வேலையை காட்டிக்கிட்டு தான் இருப்பான். ஸோ எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறான், ஏன்னா அவன் செல்லமா வளர்த்துட்டாங்க. எங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும். நான் வந்து படிக்கும் போதே வேலைக்கு போடுவேன், எயித்து ஸ்டாண்டர்ட் லீவ்ல வேலைக்கு போவேன், நைன்த் ஸ்டாண்டர்ட் லீவ்ல வேலைக்கு போவேன், இந்த மாதிரி நான் போவேன். அவன் வந்து ரொம்ப ரொம்ப செல்லமா வளர்ந்தான். இத்தனைக்கும் அப்பா இல்லைன்றனால ஒரே ஒரு பையன்றனால ரொம்ப செல்லமா வளர்ந்தாங்க. இப்ப அவன் தான் ரொம்ப கெட்டு நாசமா போயிருக்கான். ஸோ வந்து நம்ம எந்த இடத்துல ஸ்ட்ரிக்டா இருக்கோமோ அங்கதான் வந்து ஒழுக்கம் அதிகமா இருக்கும். ஸோ வந்து நீங்க ஸ்ட்ரிக்டா உங்க கணவரை பிடிங்க, உங்க பிள்ளைகளா இருந்தாலும் இதே ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நான் இந்த விஷயத்துல ஒரே ஒரு இதுதான் சொல்றேன், நீங்க எவ்வளவு தூரம் உங்க கணவர்கிட்ட ஸ்ட்ரிக்ட் நீங்க ஸ்ட்ரிக்டா பிடிச்சீங்கன்னா கண்டிப்பா கடன் வாங்க மாட்டாங்க. ஸோ இது வந்து மெயின் பாயிண்ட். ஸோ இது நிறைய பேர் வந்து பண்ண மாட்டாங்கன்றது என்னோட ஒப்பீனியனா இருக்கு. ஸோ நீங்க அந்த மாதிரியா இல்லையான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, நீங்க ஏதாவது ஒரு சேவிங்ஸ் மட்டும் பண்ணுங்க. இப்ப அந்த சிஸ்டர் சொன்னாங்க, எனக்கு எக்ஸ்ட்ரா வர இன்கம்னே பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து கிடைக்கிறது மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய். சோ அப்படின்னு தெரியுது இல்ல உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா அது வந்து அவரா குடுக்குறாரா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அவங்களா கொடுக்காம இவர்கிட்ட இருந்து எனக்கு இந்த இன்கம் வந்து வரும், அவருக்கே தெரியாம இந்த இன்கம் வந்து நான் சேவ் பண்றேன் அப்படின்னா அதை உங்களோட சேவிங்ஸா மட்டும் பண்ணுங்க. நீங்க வந்து அந்த சேவிங்ஸை அவர்கிட்ட காட்டிக்காதீங்க. சோ இது வந்து மெயின் பாயிண்ட். நீங்க சேவ் பண்றதா அவங்க கிட்ட காட்டினீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஓகே ஒரு டைம் கடன் வாங்கிட்டீங்க, நீ ஹெல்ப் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப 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 வந்துட்டு உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க, நம்ம ஒய்ஃப் எப்படியே சேவ் பண்றா, நமக்கு வந்து கடன் வாங்கும்போது கண்டிப்பா வந்து நிப்பான் அப்படின்ற மைண்ட் செட்ல அவங்க என்ன செய்வாங்கன்னா, அகைன் அகைன் கடன் வாங்குவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய தப்பு. ஸோ நீங்க சேவ் பண்றீங்க அப்படின்னா அவருக்கு தெரியாம நீங்க சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா நல்ல விஷயம். இப்ப என் வீட்டுல நான் சேவ் பண்றேன்னா நான் வந்து வேலைக்கு போகல, பட் நான் சேவ் பண்றது என் ஹஸ்பண்ட்க்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து சப்போர்ட் பண்றாரு. பட் வந்து கடன் வாங்கினாலும் அவர் கடனா அவர் தான் ஃபேஸ் பண்றாரு. வீட்டுக்கு நான் நகையை ஃபுல்லா அடகு வச்சு கூட தான் நான் இப்ப வீடுக்கு கொடுத்துருக்கேன், நம்ம புது வீடு வாங்கினதுக்கு. ஸோ அதுக்கான கடனையும் அவர் தான் ஃபேஸ் பண்றாரு. மாசம் மாசம் வந்து நகைக்கு வட்டி கட்டுறதுக்கும் அவர் தான் சப்போர்ட் பண்றாரு. அப்படி இருக்கும்போது நான் சொல்லிடுவேன். ஏன்னா அவர் வந்து என்கிட்ட கேட்கல, கேட்டாருன்னா நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன். ஸோ இப்போ நான் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், நான் சொல்லவே இல்லை, ஹேண்ட்பேக்ல சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நான் சேவ் பண்ணி வச்சதை சொல்லவே கிடையாது. இப்போ நகை எடுக்க போறனால தான் அந்த லாஸ்ட் மினிட்ல தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த அந்த சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலேயே நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன் அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை. பட் அந்த இதை வந்து இப்பதான் நான் நகை எடுக்க போறேன் அப்படிங்கறனாலதான் நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும் ஐம்பதாயிரம் நான் அவர் கொடுத்துருக்கேன். அந்த ஐம்பதாயிரமே அவர் எனக்கு ரிட்டர்ன் தரமாட்டாரு அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால என் மாமனாரை வச்சுதான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு எந்தெந்த பாயிண்ட்ஸ்ல கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி தான் நமக்கு அவர் அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ எனக்கு இப்ப தெரியும் ஐம்பதாயிரம் கண்டிப்பா வந்துரும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பட் அது வராது அப்படின்னு தெரிஞ்சுன்னா நான் கொடுக்கவே மாட்டேன். ஏன் என் ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் இல்ல விஷயத்துக்கு நான் எதுக்கு என் மாமனார் கொண்டு வரணும்? என் மாமனார் இருந்தா எனக்கு கண்டிப்பா கையில காசு வரும். பட் என் மாமனார் இல்லாம என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் டேரக்டா கொடுத்தேன்னா வராது. ஸோ அதனாலதான். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க சேவ் பண்றீங்க அப்படின்னா எந்தெந்த சேவிங்ஸ் வந்து உங்க ஹஸ்பண்ட்க்கு தெரியணும், எந்த சேவிங்ஸ் தெரியக்கூடாது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க சேவ் பண்ற அமௌண்ட்ல இருந்து அவர் கஷ்டப்படுறாரோ, ரொம்ப ரொம்ப சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா மட்டும் கொடுங்க. அடிக்கடி நீங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சில பேர் வந்து எங்க அக்காவே எடுத்துக்கோங்களேன். எங்க அக்காவுக்கு வந்து நாங்க ஒரு அப்பயே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா பதினஞ்சு பவுன் நகை போட்டோம். ஸோ அந்த பதினஞ்சு பவுன் நகைல இப்போ ஒரு பவுன் கூட கிடையாது, ஒரு பவுன் கூட கிடையாது. வித் பாத்தீங்கன்னா டூ இயர்ஸ்ல வந்து அந்த பதினஞ்சு பவுன் காலி. எப்படின்னு நினைக்கிறீங்க? எங்க அக்கா வந்து மாமா வந்து ஒவ்வொரு டைம் ஃபீல் பண்ணி பேசும் போதெல்லாம் நகையை நகையை தூக்கி தூக்கி கொடுக்க, இவங்க கொண்டு போய் அடகு வச்சு அடகு வச்சு லாரி வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன்னு எக்ஸ்ட்ரா வாங்கி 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 தண்டமாக்கிட்டாரு. ஆனா எங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, அப்பா இதெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு மாச வருமானம் வர்றதை வச்சு நீங்க குடும்பத்தை நடத்துங்க, நீங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அவருக்கு லாரியே ஓட்ட தெரியாது. பட் அடுத்தவங்க சொல்றாங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போட்டு பதினஞ்சு பவனையும் அழிச்சிட்டாரு. ஒண்ணு கூட கிடையாது, ஒத்த கிராம் கூட கிடையாது எங்க அம்மாவுக்கு. எங்க அக்காவுக்கு தாலி செயின் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா அஞ்சு பவன்ல முறுக்கு செயின் வந்து பளபளன்னு எடுத்து கொடுத்தாங்க. ரெண்டு நாள் தான் போட்டுருந்துச்சு. வெள்ளிக்கிழமை எங்க அம்மாவுக்கு தெரியாம வந்து எங்க அம்மா வீட்டுலதான் அக்கா அக்கா இருக்கு. வெள்ளிக்கிழமை அதுவும் மாமா வந்து அந்த செயினை கழட்டி வாங்கிட்டு போறாரு. எங்க அக்காவும் கொடுத்துருச்சு. எங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சண்டை போடுறாங்க, வெள்ளிக்கிழமை அதுவும் நான் செயினை கழட்டி கொடுத்துருக்கேன், எப்படி உனக்கு தங்கம் நிலைக்குன்னு சொல்லிட்டு. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பவன் கூட இல்லாம போயிருச்சு, லாரியும் ஒண்ணும் இல்லாம போயிருச்சு, பிசினஸும் ஒண்ணும் இல்லாம போயிருச்சு. நொடிச்சு போய் இப்ப வேலை கூட வந்து சரியான வேலை இல்லாம மூட்டை தூக்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த அளவு கஷ்டப்படுறாங்க. ஸோ இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா எங்க அக்காவை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கேட்கும் போதே வந்து இது நமக்கு தேவையில்ல, மாச வருமானம் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணம் முடிச்ச புதுசு அதான் நம்ம ஹஸ்பண்ட் கேட்கறாங்க கேட்கறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அவரும் கல்யாணம் முடிச்ச புதுசுல வந்துட்டு அது வைக்கணும் இது வைக்கணும் ஆடம்பரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆடம்பரம் பண்ணிட்டு மொத்தமா ஒண்ணுமே இல்லாம போயிட்டு இப்ப ரெண்டு பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணி வச்சு ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு கிராம்ல கூட கிடையாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு தோடு போடணும்னாலும் நான் எங்க அக்கா கொண்டு போய் கொடுத்தாதான் அந்த தோடை போட்டு ஒரு ஃபங்க்ஷன் போகணும், அந்த நிலைமையில இருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதுக்கு நான் இப்போ எங்க அக்கா வந்து நல்லாவே தெளிவாயிருச்சு. இப்போ நல்லா சம்பாதிக்குது, பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்குது எங்க அக்கா வேலைக்கு போய். பட் இப்போ நல்லா தெளிவாயிருச்சு. தெளிவாகி இப்போ ரெண்டு மூணு பவன் கிட்ட எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி சேவ் பண்ணி சேவ் பண்ணி, ஏன்னா கொடுக்கறதே கிடையாது. நீ வீட்டு வாடகை நீ தான் கொடுத்தாகணும், நீ தான் பண்ண, நீ சம்பாதிக்கிறத நீ பாத்துக்கோ. ஏன் சேவி நான் சம்பாதிக்கிறது என் பிள்ளைகளுக்கு என்னோட சேவிங்ஸ் தான், கொடுக்கவே மாட்டேன். தலைகளா இருந்தாலும் நான் கொடுக்க மாட்டேன். நீ கடனை அடைச்சா அட, அடைக்கலாட்டி போன்னு சொல்லிட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின கடன் கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்க அக்கா சேவ் பண்றதை பண்ணி அது நகை இருக்கிறத எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. நான் கொடுக்கவே மாட்டேன். நீ சம்பாதிக்கிறத நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு சாப்பாடுக்கு மட்டும் கொடுங்க, மற்ற கடனெல்லாம் நீங்க அடைச்சுக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடுக்கு மட்டும் வாங்கிக்கிறோம். மற்றபடி எங்க அக்கா வந்து பாப்பாவும் சேவிங்ஸ்க்கும் வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ண ஆரம்பிச்சிரு. ஸோ இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலே இருந்திருந்தா அந்த முப்பது அந்த பதினஞ்சு பையன் வந்து வேஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், ஆரம்பத்திலே நீங்க வந்து கிறுக்குப்படியா பிடிச்சிருங்க. அவங்க கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களா வந்து பாவப்பட்டு இறக்கப்பட்டு கொடுக்காதீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம், ஒண்ணும் இல்லாம போயிடும். ஸோ அப்படியே அவர் வெளியில கடன் வாங்கியிருக்காருன்னா அவர் ஃபேஸ் பண்ணா விடுங்க. ஸோ இதை தான் நான் மெயின் பாயிண்டா சொல்லுவேன். இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் கூட. ஸோ கடன் வாங்கியிருக்காங்க நானா நீங்க போய் நிக்காதீங்க. அவங்க அவங்க தானே வாங்கியிருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க. அவங்களுக்கு தானே நகையை அடகு வச்சு கொடுக்குறீங்க, அவங்க பார்த்து திருப்புவாங்க. நீங்க விட்டுருங்க. கடைசி முடியாத பட்சத்துக்கு வேணா நீங்க ஏதாச்சும் சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க, அவருக்கு தெரியாம வச்சிருக்கீங்க, நம்ம நகை ஏலம் போயிரும் அப்படின்னா மட்டும் நீங்க போயிட்டு எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. சோ அதை வந்து திரும்ப நீங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா நான் திரும்ப எல்லாம் கொடுக்க மாட்டேன். என்கிட்ட நீங்க எதுவும் கொடுத்து வைக்கிறீங்களா? சம்பாதிக்கிற காசு எதுவும் நீங்க கொடுக்குறீங்களா, வைக்கிறீங்களா? இல்ல இல்ல, நானா கஷ்டப்பட்டு எப்படியோ நான் சேவ் பண்றேன்னா அதையும் வாங்கிக்கிறீங்கன்னா என்ன வருஷம் அப்படின்னு சண்டை போடுங்க. அந்த காசை கொடுத்தாலுமே நீங்க அந்த இடத்துல சண்டை போட்டு அவருக்கு வந்து ஏன்டா வாங்கணும்ன்ற நினைப்பு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போதுட்டு பிரச்சனை இருக்காது. ஸோ நான் வந்து சண்டை போடுறதை பத்தியே பேசிட்டு இருக்கேன். ஸோ சண்டை போட்டு பிரச்சனை வந்து பெருசாயிடாம பாத்துக்கோங்க. ஆஹ் இந்த காசு வந்து நீங்க குடுக்குறீங்கன்னா கஷ்டப்பட்டு குடுக்குறீங்கன்றத அவங்களுக்கு புரிய வைங்க. சண்டை வேணா, புரிய வைங்க. இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு சேவ் பண்ணி நான் கொடுக்குறேன், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, திரும்ப திரும்ப இந்த மாதிரி கடன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிய வச்சு பேசுங்க. நான் வீட்டுல வந்து சண்டை போட்டுருவேன். நான் ஓப்பனாவே சொல்றேன், சண்டை போட்டுறதுனாலதான் சில விஷயங்கள் வந்து ஃபைனலா வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும். அவரும் புரிஞ்சுக்குவாரு, எதுக்காக இவ சண்டை போடுறா, எதுக்காக இவ அழுகுறா, இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறா அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி சொல்லுவேன். நான் எதுக்காக பண்றேன், நான் எதுக்காக பண்றேன், உங்களுக்காக தானே, உங்களுக்காக தானே, உங்களுக்காக தானே என் நகைப்பெல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது சோ அந்த உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லும் போது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஃபைனலா வந்துட்டு அவங்களும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நீங்களும் பேசுங்க, பேசி புரிய வைக்க பாருங்க. கடன் வாங்கினா அவங்க ஹேண்டில் பண்ண விடுங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு வந்து நீங்க மைண்ட் செட் ஆயிக்கோங்க. அவங்களுக்கு வந்து இறக்கம் காட்டாதீங்க. இறக்கம் காட்டினீங்கன்னா அகைன் அகைன் கடன் வாங்கும்போது நீங்க தான் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அதனாலதான் சொல்றேன்.
ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்கம்க்கு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ வீட்டில் இருக்க கேர்ள்ஸாக இருக்குன்னா தையல் கிளாஸ் போங்க. அதில் போயிட்டு வந்து பேசிக் தையல் பழகிட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பேசிக் தையல் பழகிட்டீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு வீட்லையுமே பார்த்தீங்கன்னா பழைய துணியெல்லாம் இருக்கும்ல, அதாவது ஒரு நைட்டியா இருக்கட்டும் அது பிரிஞ்சிருக்கும், ஒரு டாப்ஸா இருக்கட்டும் பிரிஞ்சிருக்கும், அதெல்லாம் எங்க தைக்க கொடுக்கணும்னு தெரியாம இருக்கும். ஏன்னா சில பேர் பாத்தீங்கன்னா கடையில கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க, பழைய துணியை தைக்க மாட்டாங்க. ஸோ வந்து ஒரு தாத்தா ஒரு ஒருத்தவங்க யாராச்சும் சைக்கிள்ல வந்து மிஷின் கொண்டு வருவாங்க, அது வரையும் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க கொண்டு வந்து தச்சு ஆன் ஸ்பாட்ல கொடுத்துட்டு போயிருவாங்க. ஸோ அதுக்கு வந்து அவர் என்ன கேட்கிறாரோ அந்த அமௌண்ட்டையும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா நான் பழைய துணியும் தச்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு நைட்டி ஓர அடிக்கிறது, இல்ல அவங்க ஏதாச்சும் பழைய துணி தைக்கிற மாதிரி கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி துணியை அடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ எவ்வளவு கிடைக்குமோ நீங்க வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நைட்டிக்குன்னா இப்பெல்லாம் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. ஸோ நீங்க வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வாங்க ஆரம்பிச்சீங்கன்னா ஓகே இவங்ககிட்ட கம்மியாவும் இருக்கு, எந்த துணியை கொடுத்தாலும் அடிச்சு கொடுக்குறாங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி பேசிக்கே நீங்க கத்துக்கிட்டா கூட போதும். அந்த மாதிரி இதுல ஒரு வருமானம் கிடைச்சிச்சுன்னா மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சா கூட போதுங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க கணவரை வந்து ஏதாச்சும் ஒர்க்குக்கு போயிட்டு இருக்காங்க, ஆஹ் ஃபேக்டரியில ஒர்க் பண்றாங்க அப்படின்னா ஓவர் டைம் பார்க்க சொல்லுங்க. ஓவர் டைம் பார்த்து நீங்க உங்க கடனை அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஐடியாஸ் கொடுங்க. ஸோ இதை பண்ணா நீங்க அடைக்க முடியும், ஸோ இப்படிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஓவர் டைம் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா இன்கம்க்கு அவரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா டிரைவி டிரைவரா இருப்பாங்க. ஸோ டிரைவரா இருக்கவங்க பாத்தீங்கன்னா அந்த டிரைவர் வந்து ஒரு சில டைமிங்ல முடிச்சு முடிஞ்சிரும். இப்ப வந்து ஸ்கூல்ல பிள்ளைகளை கூப்பிட போறாங்கன்னா அந்த டைமிங் தான் இருக்கு. அது போக அவரால் எக்ஸ்ட்ரா வந்து வேற பக்கம் வந்து சவாரி போக முடியுமா என்னன்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லுங்க. ஸோ ஒரு சவாரி வந்து ஆர்டர் புடிச்சு வச்சுக்க சொல்லுங்க. ரெகுலரா இருக்கிற சவாரியா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது ஒரு டைமிங்னா இந்த டைமிங் விட்டா அடுத்த டைமிங்ல ஒரு சவாரி அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா ஆர்டர் பிடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த மாதிரி ஆர்டர் பிடிச்சி டிரைவர்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதுலயும் நல்ல சம்பளம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற ஸ்டாஃபா இருக்கட்டும், ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற பாய்ஸா இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அவங்களுக்குன்னு ஒரு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய இதுல நான் பார்த்திருக்கேன், நான் ஒர்க் பண்ணும்போது நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. அந்த டார்கெட்டை முடிச்சுட்டா கண்டிப்பா நமக்கு அந்த இன்கம் வந்து இன்சென்டிவ் வந்து கரெக்டா வரும். அந்த டார்கெட் முடியலைன்னா இன்சென்டிவே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த டார்கெட்டை முடிச்சு ஓவரா எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ண முடியுமான்னு பாருங்க. ஸோ இதுவும் மெயின் பாயிண்டா வச்சுக்கோங்க கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கு. சீக்கிரம் அடைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ரா வர எக்ஸ்ட்ரா வர இன்கம் ஃபுல்லா சேவிங்ஸ் தான். ஸோ நீங்க கேட்டீங்க கடன் இருக்கு நான் எப்படி சேமிக்கிறதுன்னு. ஸோ இது இந்த பாயிண்ட்ஸ்ல தாங்க சேவ் பண்ண முடியும். மற்றபடி வந்து காசு வந்து வேற எந்த வெளியில வரும் வரும்னு தெரியல எனக்கு. ஸோ நம்ம வந்து எஃபர்ட் போடணும், சேவ் பண்ணணும்னு மைண்ட் இருந்துச்சுன்னா எஃபர்ட் போடணும். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நான் அதையும் வந்து நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க எப்படி வந்து சேமிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு நீங்க வந்து ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போடணும். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். அது கொஞ்சம் பெருசு. ஸோ அதனால நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ஸோ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோல் வந்து கடனை ஃபர்ஸ்ட் அடைக்கணும்.
நெக்ஸ்ட் தான் உங்க இஷ்டம் போல நல்லா சேவிங்ஸ் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எதுக்கு நீங்க ஏதாவது ஒரே ஒரு சேவிங்ஸ் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடன் இருக்கும்போது அதிகமா சேவ் பண்ணாதீங்க. ஸோ இதை வந்து மைண்ட்ல நல்லா வச்சுக்கோங்க. கடன் இருக்கும்போது நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல என் பிள்ளைக்கு போட்டிருக்கேன், நான் வந்துட்டு ஆர்டி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய நான் கேள்விப்படுறேன். அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இப்போதைக்கு என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எல்ஐசி கட்டுறாரு பாப்பாவுக்கு, நான் வந்து நகை சீட்டு போடுறேன், அவ்வளவுதான். வேற எந்த சேவிங்ஸுமே நம்ம கிட்ட கிடையாது. உண்டியல் வந்து நான் பிளான் பண்ணிலாம் போட மாட்டேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஏலச்சீட்டு நான் பிடிக்கிறேன், அந்த ஏலச்சீட்டுல இருந்து எக்ஸ்ட்ரா வர அமௌண்ட்டை மட்டும்தான் நான் உண்டியல்ல போடுவேன். என் ஹஸ்பண்டோ அப்புறம் என் மாமனார் மாமியா எங்க அம்மா இவங்கெல்லாம் வந்து எங்களோட வீட்டுல பர்த்டே செலிப்ரேஷனோ வெட்டிங் செலிப்ரேஷனோ நாங்க கொண்டாடும் போது கிடைக்கிற எக்ஸ்ட்ரா அமௌண்ட். என் ஹஸ்பண்ட் எங்கேயாச்சும் இப்ப ஷாப்பிங் போவாரு, ஷாப்பிங் போகும்போது பாத்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாரு. நான் அந்த இடத்துல வாங்குவேன்னு வச்சுக்கோங்களேன். ஐநூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு மீதம் வந்து நூறு ரூபாயோ இரநூறு ரூபாயோ இல்லைன்னா ஐம்பது ரூபாயோ பத்து ரூபாய் இந்த மாதிரி கிடைக்கும்ல, அதை வந்து நான் கையில வச்சுக்குவேன். நான் வச்சுக்கட்டுமான்னு கேட்பேன், சரி வச்சுக்கோன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதை வந்து நான் வச்சுக்குவேன், அதை வச்சு நான் செலவு பண்ண மாட்டேன், அப்படியே கொண்டு வந்து உண்டியல போடுவேன். இந்த மாதிரி தான் நான் சேவ் பண்றேன். மாசம் ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் நான் எடுத்து உண்டியல போட்டே ஆகணும் அப்படிலாம் நான் சேவ் பண்ணவே மாட்டேன். ஸோ நீங்க வந்து ஒரே ஒரு சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இவ்வளவுதான் இன்கம் வருது, எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் தான் கிடைக்குதுன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாயே தரமா நீங்க சேவ் பண்ணிருங்க. அதை வந்து யாருக்கும் சொல்லாதீங்க. ஃபர்ஸ்ட் சொன்னீங்கன்னா ஹெல்ப் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க, ஹெல்ப் பண்ணாம நம்மகிட்ட புடுங்குற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லவே சொல்லாதீங்க. ஃபைனலா முடிச்சுட்டு அந்த ஜுவல்ஸை நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் வேணா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க, அதுக்கு முன்னாடி நீங்க ஷேர் பண்ணாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல இருக்க வேண்டியது கடன் அடைக்கணும். ஸோ சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கடனுக்கு கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து சேவிங்ஸ் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் மட்டும் பண்ணுங்க. ஸோ அது போதும். நம்ம கடனை அடைச்சதுக்கு அப்புறம் நம்ம இஷ்டம் போல எவ்வளவு சேவிங்ஸ் வேணா பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் அந்த பாயிண்ட்ல நான் சொல்லியிருக்கேன். கடனை அடைங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடன் அடைங்க. கடனை அடைச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து பிளான் பண்ணலாம். பண்ணி ஆஹ் உங்களோட ஹோல் வந்து வீடு வாங்கணும் லேண்ட் வாங்கணும்னு இருக்கட்டும். கடன் இருக்கும் போதே அகைன் அகைன் கடனை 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 வாங்கி இந்த லேண்டு வருது, இந்த லேண்டு கம்மியான ரேட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க கடனை கடனை வாங்கி கடனை வந்து பெரிய பாறாங்கல்லாம் கொண்டு வந்து வச்சிடாதீங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த பெரிய பாறாங்கல்லாம் நம்ம உடச்சு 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 சின்னதாக்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்யணும்னா கடனை வந்து இருக்கிற இருக்கிற கடனை நீங்க ஃபர்ஸ்ட் அடைச்சிருங்க. அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க சேவிங்ஸ் பண்ணுங்க. உங்களோட எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் எல்லாம் அதிகரிச்சுக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நீங்க சேவ் பண்ணணும்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை மட்டும் சேவ் பண்ணுங்க. ஏக்கா என்னால இவ்வளோ சேவ் பண்ண முடியல, அவங்கள மாதிரி அவ்வளோ சேவ் பண்ண முடியல யோசிக்காதீங்க. உங்க கையில எவ்வளவு கிடைக்குதோ அதை மட்டும் சேவிங்ஸ்ல போடுங்க. ஃபர்ஸ்ட் கடன் அடைங்க. நான் அதை தான் சொல்லுவேன், கடன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் சேவிங்ஸ். ஸோ சேவ் பண்ண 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 நீங்க கடனை தான் கட்டிட்டு வருவீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கடன் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடனை ஃபர்ஸ்ட் கட்டி முடிச்சிருங்க. இப்போ எனக்கு நீங்க சொன்ன மாதிரி எழுபத்தெட்டாயிரம் எனக்கு கடன் இருக்கு, அறுபத்தெட்டாயிரம் கடன் இருக்கு, நகை அடகு வச்சிருக்கேன், அதுக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் தான் கிடைக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருக்கீங்க. அந்த மூவாயிரம் ரூபாய் தயவுசெய்து சீட்டு போட்டுருங்க, நகை மேல எடுத்துக்கலாம் அந்த முப்பத்தி மூணாயிரத்துக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கோல்டு கையில கிடைச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு எமர்ஜென்சிக்குன்னா உங்க கோல்டை நீங்க அடகு வச்சுட்டு ஒரு ஒரு அமௌண்ட் வந்து உங்க கையில கிடைக்கும். பட் நீங்க வந்து சீட்டு போட்டு காசா வாங்கினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்க கடனுக்கு கடனை தான் கட்டுவீங்க. ஸோ அக்கா இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் சீட்டு போடுறேன்னா எழுபத்தெட்டாயிரத்தையோ அறுபத்தெட்டாயிரத்துக்குள்ள கடனை நான் எப்படி அடைக்கணும் அப்படின்னா, நீங்க எழுபத்தெட்டாயிரம்னா எழுபத்தெட்டாயிரத்துக்கு மொத்தமா கட்டணும்னு எந்த பேங்க்லயுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால அந்த எழுபத்தெட்டாயிரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா கட்ட பாருங்க. எவ்வளவு காசு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குதோ, இந்த மூவாயிரம் ரூபாய் தவிர உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கையில காசு கிடைக்குதோ, இல்ல நீங்க உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட்க்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிறத நகை கொஞ்சம் கொஞ்சமா கட்டி வைக்க சொல்லுங்க. இதுதான் மெயின் விஷயம் நகையை திருப்புறதுக்கு. நகைக்கு ஃபர்ஸ்ட் அசலை கட்டுங்க, அதுக்கப்புறம் வட்டியை கட்டுங்க. எல்லாருமே என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் வட்டியை கட்டிடுறீங்க. வட்டினா வட்டி கட்டிட்டே தான் இருப்போம். வட்டி கட்டும் போது அசல் குறைஞ்சாதானே வட்டி குறையும். அசல் குறையாம இருந்துச்சுன்னா நீங்க மாசம் மாசம் வட்டியை மட்டும் தான் கட்டிட்டு இருக்கணும். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் அசலை கட்டுங்க கொஞ்சம் கொஞ்சமா. எழுபத்தெட்டாயிரம் இருக்கா, ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்குதா போய் கட்டிட்டு வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குதா போய் கட்டிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி கட்டும்போது உங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் ஒன் இயர்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சிருக்கும். ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ குறைஞ்சிருக்கும் போது நீங்க ஒரு அறுபத்தெட்டாயிரத்துக்கு நீங்க வச்சதுல இருபதாயிரம் குறைஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸி தானே. நாற்பத்தெட்டாயிரம் தானே திருப்பும் போது கொஞ்சம் ஈஸியா உங்களுக்கு ஈஸியா இருக்கும், சாட்டிஸ்ஃபைவா இருக்கும். ஓ இது சூப்பரா இருக்கே, இந்த மாதிரி நம்ம பண்ணிடலாமே. ஒரு ஒரு பக்கம் சேவிங்ஸும் பண்ண மாதிரி இருக்கும், நகையும் திருப்பின மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, thank you.